Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க கார் பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் i10 அப்படிங்கிற கார் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் i10 மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். ஓனர் வந்து ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், ஆடியோ சிஸ்டம் வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% நல்லா இருக்கும்னு இருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,10,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்க சொல்லியிருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க. 2012 மாடல், TN 01 AS 058 sorry 0588 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சேலத்தில் தான் அந்த கார். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,10,000 ரூபா சொல்கிறாங்க.